Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படியே வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் 3 ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். நான் இப்போ இதில் 4 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி பாதியாக. அப்போ உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பேருக்கு தேவையான சட்னி செய்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போ ஒரு முழு பூண்டவை உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாவை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் விட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம மறுபடியும் இதை வேக வைக்க போகிறோம். அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மறுபடியும் இதை திருப்பி விட்டுருங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு தக்காளி. இப்போ இதில் மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு மசிச்சு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை கரண்டி வச்சுட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த உடனே எல்லாத்தையுமே நல்லா கலரி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே சேர்க்குறேன். இது கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க.
பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடைசியாக ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, அருமையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.